தான் நல்லது. நம்ம சொல்லதை கேட்கும். அந்த காலத்துல எல்லாம் பத்து வயசு வித்தியாசத்துல எல்லாம் ஏன் முடித்தாங்கன்னா சொன்ன பேச்சு கேட்கணுமா. சின்ன வயசாக இருந்த சின்ன இளமையாக இருந்தால் தான் பயந்து போய் அடங்கி இருப்பா அப்படின்னு. எட்டு ஒன்று ஒம்பது எட்டு எட்டு பதினாறு பதினேழு பதினெட்டு இருபது இருபத்தொம்போது இருபத்தொம்போது ஒம்பது முப்பது முப்பத்தெட்டு எட்டு ரெண்டு பத்து பதினொன்று பதினொன்று ஒன்று ஒன்று ரெண்டு. சிவகாம சுந்தரி என்ன செய்யுங்க, வெள்ளிக்கிழமை தோறும் அம்பிகை சன்னதிக்கு போய் பதினாறு நெய் விளக்கு போடுங்க. இல்லை ஒரு பதினோரு விளக்காவது போடுங்க. நெய் விளக்கு போட்டுக்கிட்டே வாங்க. நாலு கிழமை செய்யறதுக்குள்ளே நல்லது தெரியும். அம்மனுக்கு செவ்வரளி வாங்கி சாத்துங்க. ஆ வாங்க. நன்றி நன்றி. எப்பவுமே காஞ்சு போன இஞ்சி துண்டை தூர போடாதீங்க. வீட்டு செல்ஃபுகளில் மேலைகள்லாம் போட்டு வச்சிங்கன்னா வீட்டில் சண்டை குறையும். சில வீடுகளில் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க, அந்த சண்டை குறையும். உமாதேவி ஆறு ஏழு எட்டு ஒம்பது பதினெட்டு ரெண்டு இருபது இருபத்தேழு ஏழு முப்பது. நான் நீங்கள் ட்ரெண்டிங் வந்து உங்களுக்கு அருகில் விநாயகர் கோயில் இருந்தால் தினமும் பதினோரு சுற்று சுற்றுங்க. இருபத்தேழு நாளைக்கு தொடர்ந்து பதினோரு சுற்று பிள்ளையாரை அரச மரத்தோடு சேர்த்து சுற்றுங்க, கிடைக்கும். வாங்க. நன்றி. சிவகாம சுந்தரி. நீங்கள் விளக்கு போடுங்க, போட போடவே நல்லா இருக்கும். சிவகாம சுந்தரி விளக்கு போட்டுக்கிட்டே வாங்க. வெள்ளிக்கிழமை தோறும் பதினோரு நெய் விளக்கு அம்மனுக்கு போட்டுக்கிட்டே வாங்க, எல்லாம் சரியாகும். சிம்ம லக்னம் சுரேஷ் பாபு, உங்களுக்கு வியாழக்கிழமை தோறும் குருவுக்கு போய் மூணு நெய் விளக்கு போடுங்க. சுண்டக்கடலையே இவ்வளோ அழகான பொட்டலம் பொட்டலமாக போட்டு எல்லாருக்கும் தானம் கொடுங்க. ஒரு அஞ்சு வியாழக்கிழமை இப்படி செய்யுங்க, உங்கள் கஷ்டம் தீரும். சிவமூர்த்தி வந்து என்ன செய்யுங்க, பைரவருக்கு எட்டு எள் தீபம் போட்டு சனிக்கிழமை தோறும் வந்து வணங்குங்க. உங்கள் மன பயம், வழக்குகளில் வெற்றி எல்லாம் கிடைக்கும். எட்டு எள் தீபம் போடணும். எட்டு வச்சு கொஞ்சம் கொஞ்சம் எள்ளு போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் பொருத்தணும். எட்டு எள் தீபம் போட்டிங்கன்னா தன்னால் வந்துடும். நன்றி. குரு வக்கரத்துக்கு தான் நான் போய் உங்களை குருவை கும்பிட சொல்லுதேன். சுரேஷ் பாபு, வியாழக்கிழமை தோறும் இவ்வளவு கடலையை இல்லைன்னா சுண்டல் செஞ்சுக்கோங்க வியாழக்கிழமை. அதை எல்லா பக்தர்களுக்கும் நவகிரகத்துக்கிட்ட நின்று இவ்வளோ இவ்வளோ காலம் கொடுங்க. அந்த நவகிரகத்தில் இருக்கிற குருவுக்கு மூணு நெய் தீபம், இந்த தீபம் போட சொல்லி இடம் வச்சுருப்பாங்கல்ல, அந்த இடத்துல போய் போடுங்க. வக்கரமெல்லாம் நல்லா.